بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. மத்தியிலே ஆளுகிற பிஜேபி அரசாங்கம் இரண்டு ஆண்டுகளை கடந்து இந்த நாட்டிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியிலே மக்கள் நிம்மதியை அடைந்திருக்கிறார்களா என்று சொன்னால் கண்டிப்பாக இல்லை. முஸ்லிம்களுக்கு எதிரான கருத்துக்களை மக்களிடத்திலே விதைத்து அதன் மூலம் ஆட்சி கட்டிலே அமர்கிற பொழுது அந்த ஆட்சியிலே அமர வைத்த மக்கள் நம்முடைய நலன் சார்ந்த அரசாக இது இருக்கும் என்கிற நம்பிக்கையிலே அமர வைத்தார்கள். ஆனால் இன்றைக்கு பிஜேபி அரசாங்கமானது அனைத்து தரப்பு மக்களுக்கும் அனைத்து தரப்பு மக்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை பற்றி கவலைப்படாமல் பாசிசத்தினுடைய கருத்துக்களை கொண்டு போய் சேர்ப்பதிலும் அந்த கருத்திற்கு யாரெல்லாம் எதிராக இருக்கிறார்களோ அவர்களை அடிப்பதும் கொலை செய்வதும் மிரட்டுவதும் தான் அந்த அரசினுடைய முக்கிய அஜெண்டாவாக இருக்கிறது. இந்து மக்களை காக்கிறோம் என்று சொல்லி ஒரு புறம் சொல்லிக் கொண்டிருப்பார்கள், இன்னொரு புறம் இந்துக்களாக இருக்கிற தலித்துகள் மீதே அவர்கள் தாக்குதல் நடத்துவார்கள். முஸ்லிம்களுக்கு நாங்கள் எதிரானவர்கள் என்று சொல்லி ஒருபுறம் சொல்லிக் கொண்டிருப்பார்கள், இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பிற்பட்ட மக்களின் மீது அடக்குமுறையை கட்டவிழ்த்து விடுவார்கள். இதுதான் பிஜேபியுடைய தொடர்கதையாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் சொல்வது ஒன்றாக இருக்கும், செய்வது அதற்கு மாற்றமாக இருப்பதுதான் வரலாற்றில் நாம் படித்திருக்கிறோம். இன்றைக்கும் கூட பிஜேபி அரசாங்கம் சொல்வதற்கு மாற்றமாகத்தான் தன்னுடைய காரியங்களை அவர்கள் செய்து வருவதை நம்ம பார்க்க முடிகிறது. உதாரணத்துக்கு பாருங்க, தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டினுடைய விளையாட்டை தமிழகத்திலே அது விளையாடுவதற்கு தடை விதிக்க கூடாது, அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லி தமிழகத்தினுடைய பிஜேபிக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் டெல்லியில இருக்கக்கூடிய மேனகா காந்தி என்ன சொல்கிறார்? இந்த ஜல்லிக்கட்டை இந்த தமிழகத்திலே நடத்தக்கூடாது, தடை விதிக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறார். இருவருமே ஒரே அணியினுடைய ஒரே கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இரண்டு தலைவர்களும் மாறுபட்ட கருத்தை சொல்கிறார்கள். அப்ப இப்படி ஒரு கருத்தை ஒரு கட்சியில யாராவது சொல்வார்களா என்று சொன்னால் யாருமே சொல்ல மாட்டார்கள். யாரும் சொல்லாத இரண்டு வெவ்வேறு கருத்துக்களை ஒரே கட்சியில் சொல்ல முடியும் என்று சொன்னால் அது பிஜேபியினால் மட்டும்தான் சொல்ல முடியும். ஏன் இதை சொல்றோம்? இன்னைக்கு பாருங்க, பசுவை பாதுகாக்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கு பிரச்சாரம் செய்கிறார்கள். பசுவை கோமாதா குலமாதா என்று சொல்லி மக்களிடத்திலே அவர்கள் சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பசுவுக்காக வேண்டி இயக்கம் நடத்துகிறோம் என்று சொல்லி ஏதோ பசு என்பது இந்த மதத்தினுடைய ஒரு புனிதமாக கருதப்படக்கூடிய ஒரு விலங்கு, அதை நாங்கள் பாதுகாக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்களுடைய நிலை எப்படி இருக்கிறது? பசுவை இன்றைக்கு கொல்வதில் அவர்களை சலித்தவர்கள் யாரும் இல்லை. அந்த அளவிற்கு அவர்களுடைய நடவடிக்கைகள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறதா இல்லையா?
இந்தியாவில பார்த்தீர்கள் என்று சொன்னால் உலக அரங்கிலே மாட்டினுடைய இறைச்சியை ஏற்றுமதி செய்வதில் பிரேசிலுக்கு அடுத்தபடியாக இன்றைக்கு இந்தியா தான் இருந்து கொண்டிருக்கிறது. யார் பசுவை பாதுகாக்கிறோம் என்று சொல்லி சொல்கிறார்களோ அவர்களுடைய ஆட்சியில் தான் பசு கொல்லப்பட்டு உலக அரங்கிலே பிரேசிலுக்கு அடுத்தபடியாக இன்றைக்கு மாட்டிறைச்சியினுடைய ஏற்றுமதியிலே இந்தியா இருக்கிறது என்று சொன்னால் இவர்களுடைய இரட்டை முகம் விளங்குகிறதா இல்லையா? அதே போன்று இன்றைக்கு மாட்டிறைச்சியை வந்து யார் உண் உண்கிறார்களோ அவர்களை மீது தாக்குதல் நடத்துகிறார்கள். அகலாக் என்று சொல்லக்கூடிய ஒரு உத்தரப்பிரதேசத்தில் தாக்கப்பட்டார், அவர் அடித்து கொலை செய்யப்பட்டார். அப்படி அடித்து கொலை செய்யப்படும் பொழுது அவர் கொலை செய்யப்பட்டதற்கான பின்னணியுடைய காரணங்களாக இவர்கள் முன்வைத்தது என்ன? ஒரு பசுவை அவர் கொன்று விட்டார், பசுவையுடைய இறைச்சி அவருடைய வீட்டில் இருந்தது, அதனால் நாங்கள் கொன்றோம் என்று சொன்னார்களா இல்லையா? அப்படி சொல்லப்பட்ட அவர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த பிஜேபியினுடைய வகராக்கள் சொன்னார்களே, அவர்கள் ஆளுகிற அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் உலக அரங்கிலே பிரேசிலுக்கு அடுத்தபடியாக இந்தியாவிலே பசுவினுடைய இறைச்சி ஏற்றுமதி செய்யப்படுகிறது, இரண்டாவது இடத்திலே இருக்கிறது என்று சொன்னால் சொல்வது ஒன்று செய்வது வேறு. இவர்கள் எப்பொழுதும் இப்படித்தான் இருப்பார்கள். தலித்துகள் குஜராத்திலே தாக்கப்பட்டார்கள், நடுரோட்டிலே வந்து அவர்கள் அடிக்கப்பட்டார்கள். உனா என்று சொல்லக்கூடிய ஒரு மாவட்டத்திலே தலித் நான்கு இளைஞர்கள் ஐந்து இளைஞர்கள் பிஜேபியினுடைய வகைராக்களால் அடிக்கப்பட்டார்களே, அவர்கள் அடித்து சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டதற்கான காரணம் என்ன? ஒரு இறந்த பசுமாட்டினுடைய தோலை உரித்து விட்டார்கள், எங்களுடைய கோமாதாவுடைய தோலை உரித்து விட்டார்கள் என்பதற்காக என்று சொல்லி தலித்துகள் மீது இவர்கள் தாக்குதல் நடத்தினார்கள். ஆனால் இவர்கள் என்ன சொன்னார்கள்? இந்துக்களை பாதுகாக்கிறோம் என்று சொல்லிவிட்டு இந்துக்கள் மீதே இவர்கள் தாக்குதல் நடத்துகிறார்களே, தலித்துகள் மீது இவர்கள் தாக்குதல் நடத்துகிறார்களே, தலித்துகள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு அவர்கள் சொல்லப்பட்ட காரணம் என்ன? பசுவினுடைய தோலை உரித்து விட்டார்கள். அதுவும் இறந்த பசு, இறந்த பசுவினுடைய தோலை உரித்ததற்காக வேண்டி தாக்குதல் நடத்தினார்களா இல்லையா? இன்றைக்கு இந்தியாவிலே இறைச்சியை ஏற்றுமதி செய்யக்கூடிய அல் கபீர் என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் இருக்கிறது. அதே போன்று வந்து அரேபியன் எக்ஸ்போர்ட் என்று சொல்லக்கூடிய இன்னொரு நிறுவனம் இருக்கிறது. இந்த இரண்டு நிறுவனங்களும் மாட்டிறைச்சியை இந்திய அளவிலே ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனம். இந்த நிறுவனத்தினுடைய முதலாளிகள் யார்? இந்த நிறுவனத்தை இயக்கிக் கொண்டிருப்பவர்கள் யார்? இந்த நிறுவனத்திலே மாடுகளை அறுத்து அதை வெளிநாடுகளுக்கு சப்ளை செய்பவர்கள் யார்? முஸ்லிம்களா? எல்லோருமே பார்ப்பன இனத்தை சேர்ந்தவர்கள். பார்ப்பன இனத்தை சேர்ந்தவர்கள் அரேபியன் எக்ஸ்பிரஸ் என்று சொல்லி ஒரு பெயரை வைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி அல் கபீர் என்று சொல்லக்கூடிய ஒரு பெயரை வைத்துக் கொண்டு பசுவை அறுத்து அதனுடைய இறைச்சியை ஏற்றுமதி செய்கிறார்கள். எந்த அளவிற்கு? உலகத்திலே இரண்டாவது இடத்திலே இந்தியாவினுடைய இறைச்சி ஏற்றுமதி இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இவர்கள் ஏற்றுமதி செய்கிறார்களே, இவர்கள் மீது நீங்கள் கோபப்பட்டீர்களா? உங்களுடைய கோமாதாக்களை அறுத்தார்களே, இவர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் நடத்தினீர்களா? இவர்களுக்கு எதிராக கண்டன அறிக்கைகள் நீங்கள் கொடுத்தீர்களா?
யாருமே கொடுக்க மாட்டார்கள். ஏன்? அந்த நிறுவனங்களை நடத்துவதெல்லாம் உயர் ஜாதி வகுப்பை சார்ந்தவர்கள், பார்ப்பனிய இனத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் தலித்துகள் அல்ல. இறந்த பசுவினுடைய தோலை உரித்தார்கள் என்பதற்காக வேண்டி தாக்கினீர்களே, இந்துக்கள் என்று சொல்லியும் அவர்களை பார்க்காமல் இந்துக்கள் என்று தெரிந்தும் கூட அந்த தலித்துகள் மீது தாக்குவதற்கு உங்களுடைய கரங்கள் துடித்ததே. அரேபியன் எக்ஸ்பிரஸ் போன்ற நிறுவனங்களை நடத்துகிற அந்த பார்ப்பனிய இயக்கத்திற்கு எதிராக ஒரு கண்டன அறிக்கை நீங்கள் விட்டீர்களா? அதெல்லாம் விட மாட்டார்கள். அப்ப இவருடைய இரட்டை முகம் என்பது உங்களுக்கு புரிந்திருக்கிறதா இல்லையா? அப்படிப்பட்ட இரட்டை முகம் கொண்டவர்கள் தான் இந்த பாசிச பாஜக வகைராக்கள். அதே மாதிரி என்ன, பசு என்பது வந்து ஒரு கோமாதா என்று சொல்கிறார்கள், புனிதம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய மதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இந்த பசுவை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இந்திரன் என்று சொல்லக்கூடிய ஒரு கடவுளை அவர்கள் வணங்குகிறார்களே, அந்த இந்திரன் என்று சொல்லக்கூடியவர் கடவுள்களிலே மிகப்பெரிய கடவுளாக அவர்கள் கருதுகிறார்கள். அந்த கடவுள் சொல்கிறார், அவர் சொல்வதாக ரிக்வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, எனக்கு பதினைந்து இருபது மாடுகளை அறுத்து இறைச்சி எனக்கு உண்ண கொடுக்கப்பட்டது அப்படி என்று சொல்லி இந்திரன் சொன்னதாக ரிக்வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார்களே. மிகப்பெரிய யாகங்கள் நடத்துவதற்கெல்லாம் பசுவை அதனுடைய யாகத்தினுடைய பொருளாக கருதி பசுவை அந்த தீயிலே இட்டு கொளுத்தலாம் என்று சொல்லி அந்த வேதம் சொல்கிறது. அப்ப வேதத்தில் இறைச்சி உண்பதை தடுக்கவில்லை. அதே போன்று யாகம் நடத்துகிற பொழுது பசுவை அதில் எரிப்பது கூடும் என்று சொல்கிறது. ஆனால் இவர்கள் சொல்கிறார்கள் பசு புனிதமானது அப்படி என்று சொல்லி அரசியல் நடத்துகிறார்கள். அப்படி அரசியல் நடத்தக்கூடியவர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக அந்த கருத்தை கொண்டு போய் சேர்ப்பது மாதிரி சொல்லிவிட்டு இந்துக்களையும் தாக்குகிறார்கள், தலித்துகள் மீது தாக்கப்படுகிறார்கள். தலித்துகள் மட்டும் தாக்கப்படுவதல்ல, அதே நேரத்தில் இந்த இறைச்சி ஏற்றுமதியை பார்ப்பனியர்கள் செய்கிற பொழுது வாய் மூடி மௌனியாக இருக்கிறார்களே, இவர்களுடைய இரட்டை நிலை உங்களுக்கு புரிகிறதா? இப்படிப்பட்ட ஒரு மாபாதக செயலை என்றைக்கும் செய்யக்கூடியவர்கள், சொல் ஒன்றும் செயல் ஒன்றுமாக இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த பாசிச பாஜகவினர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி பாருங்க, பசுவை பாதுகாக்கிறோம் என்று சொல்லிவிட்டு கோசாலைகளை நிறுவுகிறார்களே, அந்த கோசாலையுடைய நிலை என்ன? இவர்கள் என்றைக்குமே எதை புனிதமாக சொல்கிறார்களோ உள்ளத்திலே அந்த புனிதம் அவர்களுக்கு இருந்தது கிடையாது. அரசியலுக்காகத்தான் அவர்களுடைய வார்த்தைகளும் செயல்களும் இருக்குமே ஒழிய புனிதம் என்று கருதி அந்த புனிதத்திற்கான செயலை வடிவத்தை அவர்கள் என்றைக்கும் கொடுத்ததில்லை. அந்த கோசாலைகளிலே இருக்கக்கூடிய பசுவுடைய நிலை என்ன? மகாராஷ்டிராவிலே கடந்த வாரம் ஐம்பதுக்கு மேற்பட்ட பசுக்கள் இறந்திருக்கிறது. எப்படி இறந்தது? ஒரு வெள்ளப்பெருக்கில் நீரில் மூழ்கி இறந்ததா? அப்படி இறக்கவில்லை. அதற்கு உணவளிக்காமல் பல மாத காலம் உணவளிக்கப்படாமல் தண்ணீர் கொடுக்கப்படாமல் சித்திரவதை செய்யப்பட்டு அதனுடைய எலும்புகள் எல்லாம் முறுக்கப்பட்டு உடலில் இருக்கக்கூடிய எலும்புகள் எல்லாம் வெளியில் தெரிகிற அளவிற்கு இளைத்து போய் உணவில்லாமல் அது துவண்டு இறந்து கிடக்கக்கூடிய காட்சியை தொலைக்காட்சிகளின் மூலமாக நாம் பார்த்தோமே. இந்த கோசாலைகளை நடத்தியவர்கள் யார்? இந்த பாஜக சங் பரிவார அமைப்பினர் தான். இந்த அமைப்பினர் இந்த கோசாலாவில் இருக்கக்கூடிய அவர்களுடைய கோமாதாக்களை பாதுகாத்தார்களா?
புனிதமாக சொல்லுங்க நான் சொன்னார்களே, அந்த கோமாதாக்களை எப்படி நடத்தி இருக்கிறார்கள்? மகாராஷ்டிராவில் மட்டுமா? அதுபோன்று பல இடங்களில, திருவண்ணாமலையில பசுக்கள் மரணம் அடைந்தது. அதே மாதிரி நாட்டினுடைய பல மாநிலங்களில் பசுக்கள் இதே மாதிரி பட்டினி கிடந்து மரணித்திருக்கிறது என்று சொன்னால், இவர்கள் அதை புனிதமாக கொண்டு போய் அதை கூட அவர்கள் சரியான முறையிலே உணவு கொடுக்காமல் அவர்கள் கொன்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களிடத்தில் எந்த புனிதத்தனமும் இல்லை. அப்ப சொல் ஒன்று செயல் ஒன்றாகத்தான் இவருடைய வேலை இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அதே மாதிரி பாருங்க, இப்போதைக்கு தமிழகத்தில் கரண்ட்ல என்ன நடந்துகிட்டு இருக்குது? மத்தியில் இருக்கக்கூடிய மந்திரியாக இருக்கிற மேனகா காந்தியினுடைய இயக்கம் என்ன இயக்கம்? அதாவது பீப்புள்ஸ் ஃபார் அனிமல்ஸ், அனிமல்களுக்காக வேண்டி மக்கள் இயக்கம் என்று சொல்லி ஒரு இயக்கத்தை அவர்கள் நடத்துகிறார். அந்த இயக்கத்தினுடைய ஒரு இயக்கத்தை சார்ந்தவராக தன்னை தமிழகத்திலே அறிமுகப்படுத்திக் கொண்டு இருக்கக்கூடியவர் தான் அந்த சுனிதா கிறிஸ்டியானா. சுனிதா கிறிஸ்டியானா என்று சொல்லக்கூடிய அந்த இயக்கத்தில் தன்னை இருப்பதாக அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இவருடைய நிலை என்ன? பசுக்களை பாதுகாக்கிறோம், இதுதான் அவருடைய ஒரு விலங்குகளை பாதுகாக்கிறோம், அவர்களுடைய நலனுக்காக இந்த இயக்கத்தில் நாங்கள் இருக்கிறோம், நலன் சார்ந்து இந்த இயக்கத்தை நடத்துகிறோம் என்று சொல்லி இந்த சுனிதா கிறிஸ்டியானா என்ன செய்கிறார்? அங்கு இருக்கக்கூடிய மதுரையில திருமங்கலத்தில் இருக்கக்கூடிய மாட்டு சந்தைக்கு செல்கிறார். அதே மாதிரி மேலூரில் இருக்கக்கூடிய மாட்டு சந்தைக்கு செல்கிறார். விருதுநகரில் இருக்கக்கூடிய மாட்டு சந்தைக்கு செல்கிறார். இங்கெல்லாம் மாட்டு சந்தையிலே சென்று அங்க மாடுகள் விற்கப்பட்டு அந்த மாடுகளை வாங்கிய மாடுகளை வாகனங்களிலே ஏற்றிய பிறகு அந்த வாகனங்களை இடமறித்து, அதான் என்ன சொல்றாரு, சில காரணங்களை சொல்றார். மாட்டை வண்டியில ஏற்றாதான் அதுக்கு ஆரோக்கியமா இருக்குதான்னு டாக்டர்கிட்ட சர்டிபிகேட் வாங்கினியா நீ? அது சினையா இருக்குதா இல்லையான்னு சொல்லி டாக்டர்கிட்ட சர்டிபிகேட் வாங்கினியா? அதுக்கு நோய் இருக்குதா இல்லையான்னு சொல்லி டாக்டர்கிட்ட சர்டிபிகேட் வாங்கினியா? இப்படியெல்லாம் இல்லாம நீ மாட்டை வந்து வண்டியில ஏத்தலாம் அப்படி என்று சொல்லி அவர்களிடத்தில் கட்ட பஞ்சாயத்து செய்து அந்த மாடுகளை எல்லாம் அவர்களிடமிருந்து பிடுங்கி கொண்டு போய் நான் பாதுகாக்க போகிறேன் என்று சொல்லி அதை வழிமறுத்து பிடுங்கி இவர் கொண்டு போய் என்ன செய்கிறார்? தனக்கு சொந்தமான இடங்களில் கட்டி வைக்கிறார். கட்டி வச்சு பாதுகாக்க போறாரா? அதை மறுபடியும் ஒரு புரோக்கர் மூலமாக அதை வேறொரு சந்தையில கொண்டு போய் விற்பை விற்கிறார். இப்படி தொடர்ந்து செய்து கொண்டிருப்பவர் யார்? மாட்டுக்காக வேண்டி இயக்கம் நடத்துகிறார்களே, விலங்கினங்களை நாங்கள் பாதுகாக்கிறோம் என்று சொல்லி இயக்கம் நடத்துகிறார்களே, அதில் தன்னை ஒருவனாக அவர் இணைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லக்கூடிய சுனிதா கிறிஸ்டியானா என்று சொல்லக்கூடியவர் தான் இப்படி செய்கிறார். இவர் யார்? மத்திய மந்திரியாக இருக்கிற மேனகா காந்தியினுடைய இயக்கத்தை சேர்ந்தவர். அவர் வைத்திருக்கக்கூடிய அந்த விலங்கியலுடைய அமைப்பு இருக்கிறது, பீப்புள்ஸ் ஃபார் அனிமல்ஸ் என்று சொல்லக்கூடிய இயக்கம், அந்த இயக்கத்திலே தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லக்கூடியவர் தான் இப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறார். இது நாளடைவில் என்ன ஆகுது? மக்கள்கிட்ட, வியாபாரிகள்கிட்ட கொந்தளிப்பை ஏற்படுத்துகிறது. இந்த வியாபாரிகள் எல்லாம் யாரு? முழுக்க முழுக்க இந்துக்கள். இந்துக்களாக இருக்கக்கூடியவரிடத்தில் தான் இந்த மாடுகளை எல்லாம் இந்த காரணங்களை சொல்லி அவரிடத்திலே பிடுங்கி கொண்டு வந்து வேறொரு இடத்திலே வேறொரு சந்தையிலே வேறொரு புரோக்கர் மூலமாக இவர் விற்று பணம் சந்த சம்பாதிக்கிறார் என்று சொன்னால், இவங்களுடைய இரட்டை முகம் புரிகிறதா இல்லையா? அதே மாதிரி என்ன, கறிக்கடைகளுக்கெல்லாம் போக வேண்டியது. மாட்டுக்கறி வச்சிருக்கிற கறிக்கடையில போய் அங்க விற்பனை செய்யக்கூடியவர்களை மிரட்டி ஐயாயிரம் பத்தாயிரம் பணம் கொடு அப்படின்னு சொல்ல வேண்டியது. அவங்க பணம் தரலன்னு சொன்னா அவங்க மா சந்தையில எங்க மாடு வாங்குறாங்களோ அங்க போய் அந்த மாட்டுக்கு இதே மாதிரியான ஒரு ரூட்டை போட்டு மறுபடியும் மாட்டை மடக்கி கொண்டு வந்து வேற ஒரு சந்தையில வித்துறது. இப்படி ஒரு கட்ட பஞ்சாயத்து வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவர் தான் இந்த சுனிதா கிறிஸ்டியானா. அவர் வீட்டுல வளர்க்குற நாய் இருக்குதே, அந்த நாய்க்கெல்லாம் என்ன உணவு போட்டு வளர்க்குறாரு? பிஸ்கட்டா? விலங்கு இனங்களை பாதுகாக்கிறோம்னு சொல்லி தானே இயக்கம் நடத்துறீங்க. மேனகா காந்தியோட இயக்கத்துல நானும் இருக்கிறோம்னு சொல்லி தானே அங்க பெரிய மனிதர் போல அந்த நாமக்கல்ல நீங்க நட போட்டு வர்றீங்க. உங்களுடைய நாய்களுக்கு நீங்கள் போடுகிற உணவு என்ன? அங்க இருக்கக்கூடிய பசுமாட்டினுடைய இறைச்சியை நீங்கள் உணவாக போடுகிறீர்கள். மாட்டினுடைய இறைச்சியை அந்த நாய்களுக்கு உணவாக போட்டு நீங்கள் வளர்க்கிறீர்களா இல்லையா? கறிக்கடையில போய் அதுக்கு காசு கொடுக்காம வாங்கிட்டு வர்றீங்களா இல்லையா? அதுலயும் கள்ளத்தனம். வாங்க ஒருத்தன் விற்கிறான்னு சொன்னா அவன்கிட்ட காசு கொடுத்து பொருள் வாங்கணுமா இல்லையா? ஒழுக்கத்தை நேர்மையும் கடைபிடிக்கிறவன் என்ன செய்வான்? காசு தர மாட்டேன்னு சொல்லி வாங்கிட்டு வருவானா? மிரட்டி வாங்கிட்டு வருவானா? அப்ப காசு கொடுக்காம அவன்கிட்ட போய் கறியை வாங்கிட்டு வந்து அந்த நாய்க்கு போடுறீங்க. போடுறது கறி, மாட்டுக்கறி போடுறீங்க. ஆனா மாட்டு சந்தையில போய் மாட்டு அந்த மாடுகளை மடக்கி கொண்டு போய் வெளியில கொண்டு போய் விற்கிறீங்க. அப்ப இதை ஒரு பிரச்சனையாக்கி கலெக்டர் இடத்துல அந்த மக்கள் முறையிடுகிறார்கள். இப்படி பண்றாங்க. கலெக்டர் வந்து அந்த தர இரண்டு தரப்பையும் அழைத்து வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். அந்த சுனிதா கிறிஸ்டியானா இடத்துல அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது அந்த பெண்மணி இப்படிப்பட்ட காரணங்களை சொல்கிற பொழுது இதெல்லாம் சாத்தியப்பட ஒரு விஷயமா? அரசாங்கத்தில் இப்படி சட்டம் இருக்காத செய்ய முடியாது என்று சொல்லி அவரை அனுப்பி விடுகிறார்கள். ஆனால் அந்த இயக்கத்தை வைத்துக் கொண்டு இவர் பிழைப்பு நடத்துகிறாரே, இவர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறதா இந்த அரசாங்கம்? பசுமாட்டை பாதுகாக்கிறோம் என்று சொல்லிட்டு தலித்துகளை அடிக்கிறீர்கள், இந்துக்கள் மீது கை வைக்கிறீர்கள், முஸ்லிம்கள் கறி வைத்திருந்தால் என்று பொய்யை சொல்லி அவர்கள் மீது அடிக்கிறீர்கள். ஆனால் பார்ப்பனிய வகுப்பை சார்ந்தவர்கள் இந்தியாவிலே அதிகமான பசுக்களையும் ஆட்டுக்களையும் அறுத்து உலக அரங்கிலே இரண்டாவது ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடு என்று சொல்லுகிற அளவிற்கு மாடுகளை அறுக்கிற பொழுது அவர்களை பற்றி எந்த விதமான பேச்சையும் சொல்றதில்லை. நான் கேட்கிறேன், இன்னைக்கு பசும்பால்னு சொல்லி விற்பனை செய்கிறீர்களே, உங்க கோமாதா குலமாதா என்று சொல்கிறீர்களே, அந்த மாட்டினுடைய மடியில இயந்திரத்தை கட்டி பாலை கறக்குறீங்களே, உங்க கோமாதாவுடைய மடியில பாலை கறக்கிறதுக்கு இயந்திரத்தை கட்டுறானே, எந்த பாசிசத்தினுடைய சிந்தனை கொண்டவர்களாவது அதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறீர்களா? தெரிவிக்க இதுவரைக்கும் தெரிவிக்கலையே. இதை கறக்கிறது எல்லாமே உயர் வகுப்பை சார்ந்தவர்கள். கம்பெனி நடத்துறவன் யாரு? அல் கபீர், அரேபியன் எக்ஸ்பிரஸ் எல்லாம் பார்ப்பனிய முதலாளிகள். அந்த மாதிரியான ஆட்கள் செய்யும் பொழுது வாயை திறக்கக்கூடாதுல்ல. செத்த மாட்டுடைய தோலை தள்ளி தூரிச்சு அடிச்சு கொள்ளு, அவனை அடிச்சு ஓத, நடுரோட்டில் அம்மனமா கடத்து, இதை செய்யலாம். ஆனா யாரோ யார் மேல கண்டனம் தெரிவிச்சிடக்கூடாது. ஒரு பார்ப்பனியர்கள் செஞ்ச செஞ்சிடாத. எப்படி ரெட்ட முகம் தெரியுதா உங்களுக்கு? அப்ப இவங்க யாரை சார்ந்து இருக்கிறார்கள் புரியுதா? கோமாதாவுடைய மடியில இயந்திரத்தை கட்டி பால் கறக்கிறீர்களே, அதை பற்றி நீங்கள் வாய் திறந்து ஏதாவது சொன்னீர்களா? எதுவுமே சொல்லல. அப்ப இவர்களுடைய இரட்டை முகம் என்பது இப்படித்தான் இருக்கிறது. விலங்கியலுடைய பெயரை வைத்துக் கொண்டு, நலம் என்ற அமைப்பினுடைய பெயரை வைத்துக் கொண்டு சந்தையில போய் மாட்டை வாங்கி மாட்டை காசு கொடுத்து வாங்கக்கூடிய இந்துக்களுடைய மாட்டை வழிமறைத்து அதை கள்ளத்தனமாக சந்தையில விற்கக்கூடியவராக சுனிதா கிருஷ்ணா நடந்து கொண்டிருக்கிறாரே. இதை கண்டிக்க உங்களுக்கு துப்பில்லை. இன்றைக்கு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்ன செய்யுது? இந்த சுனிதா கிறிஸ்டினா மீது உடனடியாக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால், அப்பாவிகளுடைய பணத்தை உழைப்பை சுரண்டுகிற இந்த சுனிதா கிறிஸ்டினாவின் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால், வருகிற இருபத்தி நாலாம் தேதி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நடத்தும் என்று சொல்லி அறிவித்திருக்கிறது. இந்த ஜமாத் அறிவிக்கும். அப்பாவிகள் மீது கை வைத்தால், அப்பாவிகளுடைய சொத்துக்கள் மீது கை வைத்தால், அநியாயமான முறையில் நீங்கள் அதை சொந்தம் காண கொண்டாட முற்பட்டால், சட்டத்திற்கு புறம்பாக நீங்கள் நடக்க முற்பட்டால், அதை கண்டிக்கக்கூடிய ஒரு ஜமாத்தாக இந்த ஜமாத் இருக்கிறது என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கிறோம். இந்த இரட்டை முகம் கொண்ட இந்த பிஜேபி வகைராக்களுடைய முகத்தை பொதுமக்களும் இன்றைக்கு சமூக ஆர்வலர்களும் இந்திய நாட்டிலே நேசிக்கக்கூடிய அனைத்து மக்களும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டில் பிறந்திருக்கிற அனைவரும் இந்த மண்ணினுடைய மைந்தர்கள். இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காக வேண்டி அனைத்து மக்களுடைய தியாகமும் இருக்க வேண்டும், உழைப்பும் இருக்க வேண்டும். ஒற்றுமை அவசியமாக இருக்கிறது அந்த நாட்டை முன்னேற்றுவதில். இந்த ஒற்றுமையை குலைத்து ஒரு கலகம் கற்பித்து அதன் மூலம் ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த பாசிச பயங்கரவாதிகளுடைய செயல் இன்றைக்கு நாட்டிலே தினம் தினம் அம்பலமாகிக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு செயலைத்தான் நாமக்கல் மாவட்டத்திலே சுனிதா கிறிஸ்டினா அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய செயலில் காரணமாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வருகிற இருபத்தி நாலாம் தேதி பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறது. நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை முன்வைத்து இன்றைய தினம் ஒரு தகவலை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.